பாதுகாத்தார். ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆண்டவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முழுவதும் இந்த இடத்துல ஜெபிக்க, துதிக்க, கர்த்தருடைய வார்த்தைகளை கொடுக்க ஆண்டவர் உதவி செய்தார். அதற்காக என் கர்த்தருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். அல்லேலூயா. அடுத்தது எல்லாவற்றுக்கும் மேல கர்த்தர் இந்த சபைக்கு தந்த ஆத்துமாக்களுக்காக நான் அம்மாமார் கவனிங்க, இன்னைக்கு கொஞ்சம் பேர் புதுசா வந்திருக்கீங்க. இந்த வருஷம்தான் வருவீங்களான்னு தெரியல. அமைதியா கொஞ்சம் கவனி, நல்லா கவனி. ஆண்டுடைய பெரிதான கிருபையினால் கர்த்தர் இந்த சபைக்கு தந்த எல்லா மக்களுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். உங்க எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா, நிச்சயமாக எல்லாம் ஆண்டுடைய கரத்துல முக்கியமான. ஆமென். ஸ்தோத்தரிக்கிறேன். கவனிங்க, பாருங்க பாருங்க, சத்தம் வருதா? வருதா இல்லையா? இப்ப அதுதான் இடத்துல நிக்கிற குடும்பத்தினால் இங்க எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்ததுனாலதான் இந்த இடத்துல இந்த சபையை கட்டி அநேக மக்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதமான சபையாக வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நிறைய மக்கள் இந்த சபையின் மூலமாய் வியாதிகள் குணமாக்கப்பட்டது, பிசாசின் கட்டுகள் அறுக்கப்பட்டது, மந்திர சூனியங்கள் நிர்மூலமானது, சாக போன உயிரெல்லாம் ஆண்டவர் மறுபடி மறுஜீவனை கொடுத்து கர்த்தர் மீட்டெடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அது எல்லாவற்றுக்கு காரணம் இயேசு சபையிலே ஜீவிக்கிறார். இரண்டாவது, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்க உங்களுடைய ஜெபம், உங்களுடைய பிரயாசம் கடந்த வருஷம் முழுவதும் ஊழியத்தை நடத்துவதற்கு கர்த்தர் கிருபையாய் உதவி செய்தார். அல்லேலூயா. அதற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். அநேக ஜீவனை கர்த்தர் மீட்டு தந்திருக்கிறார். அதுல ஒரே ஒரு சாட்சி மட்டும் நான் உங்களுக்கு அடையாளமாக எழுப்புறேன். ஒரே ஒரு சாட்சி மட்டும் எழுப்புறேன். மகள் வந்திருந்தா நினைக்கிறேன். எழுமில்லைம்மா, நீதான் பின்னால பின்னால பின்னால, நீங்க இல்லம்மா பின்னால, நீதாம்மா திரும்பி பாக்குறியா? எந்திரிச்சு இல்லை. ஆமென். அருமையான இந்த மகள், இந்த என்ன பேரு? ராணி. ராணி நிறைய பேருக்கு கர்த்தர் நன்மை செய்திருக்கிறார். அதுல ஒரு உயிருள்ள சாட்சியாக இந்த வருஷத்துல இந்த மகளை கர்த்தர் எழுப்பி இருக்கிறார். இயேசுவை ஆரம்ப நாட்களை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்து பின்மாற்றமாய் போய் அந்நிய வழிபாடுகளை ஈடுபட்டார். ஆமென். மறுபடி மரண நிலைமைக்கு, மரண படுக்கைக்கு பிசாசு இந்த மகளை கொண்டு போய் விட்டது. யாராலையும் காப்பாற்ற முடியல.
யாராலையும் காப்பாற்ற முடியல. கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட பயங்கர போராட்டம், பயங்கர அலக்களிப்பு. இந்த பக்கம் இருந்து இந்த மகளை கொண்டாடுவாங்க. எப்படி கொண்டாடுவாங்கன்னா, கத்திக்கிட்டே வருவான். அந்த பிசாசு அலக்களிச்சு கத்திக்கிட்டே வருவான். ஒரு நாள் நானும் என்னுடைய மனைவியும் கடைக்கு போயிட்டோம், மரக்காணம் போயிட்டோம். என்னுடைய சகோதரிகள் தான் இங்க இருந்தாங்க. இவன் இந்த பக்கம் இருந்து அப்படியே கத்திக்கிட்டு வந்து அதுல மாட்டியிருக்கு பாத்தீங்களா கேபிள், இதே மாதிரி இன்னொரு கேபிள் இருக்கும். அந்த கேபிளை கழுத்துல போட்டு நாலாயிரத்தி முந்நூறு ரூபா அந்த கேபிள், லைன் போற கேபிள் நாலாயிரத்தி முந்நூறு ரூபா கழுத்துல போட்டு ஒரே இருக்குதான் இல்லையா? அதோட அந்த கேபிள் வேலை செய்யாம போயிருச்சு. கழுத்துல போட்டு ஒரே இருக்கு. இவங்க ஓடி வந்து ரெண்டு மூணு பேர் சகோதரி எல்லாம் ஓடி வந்து பிடித்தார்கள். அந்த மாதிரிக்கு அவருடைய உயிரை எடுக்கும்படிக்கு பயங்கர போராட்டத்தை அருமையான மகள் சந்தித்தார். ஆனால் சபை மக்கள் நம்ம எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஜெபித்தோம். கணவனுக்கு மனைவியாக, அவள் பெத்த குழந்தைக்கு தாயாக, இந்த சபைக்கு ஒரு ஜீவனுள்ள ஆத்துமாவாய் கர்த்தர் உயிரை மீட்டு தந்திருக்கிறார். உட்காருமா, உட்காருமா, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எழும்புங்கம்மா, நீங்க தான் எந்திரிச்சு உக்காந்தீங்களே, ஆமென், எந்திரிங்க. அருமையான சகோதரி ஆட்டோல தூக்கிட்டு வந்து பொத்துன்னு போட்டாங்க. ஆட்டோல தூக்கிட்டு வந்து போட்டாங்க. மருத்துவமனையில போய் பலவிதமான ட்ரீட்மெண்ட் என்னன்னே கண்டுபிடிக்க முடியல. அவங்கள சொல்ல விடலாம், டைம் ஆகிரும், நான் சுருக்கமா சொல்றேன். மரண படுக்கை, மரண கண்டிஷன். அஞ்சாறு பேர் கொண்டாந்து ஆட்டோல கொண்டாந்து போட்டாங்க. தேவ கிருபையில ஜெபம் பண்ணோம். உயிரோட இருப்பாவா பொழைப்பாவானே தெரியாது. ஆனா அன்னையிலிருந்து சபைக்கு நன்றி உள்ள பிள்ளையா இருந்து ஆமென் ஜீவனோடு கர்த்தர் கொண்டாந்து வைத்திருக்கிறார். உட்காருங்கம்மா, கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். நான் ஏன் சொல்றேன்னா, நிச்சயமாக இந்த ஊழியத்திலே இயேசு ஜீவிக்கிறார், சபையில இயேசு இருக்கிறார். இந்த இடத்துல இருக்கிற நீங்க எல்லாருமே அதற்கு சாட்சியா இருக்கீங்க. எனவே தேவ கிருபையினால் நிறைய பேர் எழுப்பலாம், நேரம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மூன்றாம் ஆண்டு முழுவதும் இந்த சபையிலே நீங்கள் ஜெபிக்க, துதிக்க, பிரயாசப்பட, உழைக்க, ஒத்துழைக்க, ஆமை ஒத்துழைப்பு கொடுத்த எல்லாருக்கும் என் மனதார நன்றிகளை வாழ்த்துக்களை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், ஊதாரியாக நாதாரியாக ஒன்றுக்கும் உதவாதவராய் வாழ்ந்த எங்களை கர்த்தர் கழுவி தூக்கி எடுத்து நிறுத்தி உங்களுக்கு தகப்பனாக தாயாக உங்களுக்கு மேய்ப்பனாக கர்த்தர் இந்த உன்னத ஊழியத்தை கொடுத்து இந்த சபைக்கு ஆத்துமாக்களாய் தந்த உங்கள் அனைவருக்கும் இன்னொரு தடவை நான் நன்றி சொல்லுகிறேன். அல்லேலூயா.
அதே போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆமென் கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்க நிறைய பேர் ஜெபித்திருக்கிறீங்க, உபவாசம் பண்ணி ஜெபித்திருக்கிறீங்க, பல கோணங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஓடி வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். அடுத்தபடியாக சரீர உதவிகள், நிறைய பேர் சரீர உதவி, ஆமென். அடுத்தது பண உதவி. இந்த வருஷம் நம்ம சபையில பண உதவி செய்த மாதிரி நம்ம ஊழியத்துல ஒரு வருஷமும் பிள்ளைங்க செய்தீங்க. இந்த வருஷம் மூன்று மடங்காக கர்த்தர் மாற்றினார். அல்லேலூயா சொல்லுங்க. கிட்டத்தட்ட இந்த வருஷம் ஆமென் நவம்பர் மாதத்துல இருந்து நினைக்கிறேன், நவம்பர்ல இருந்து நம்முடைய கிறிஸ்துமஸ் தேவை, புது வருஷ தேவைக்காக பணங்கள் கொடுத்தீங்க. மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட பணங்களை கர்த்தருடைய பிள்ளைகள் ஆலயத்துக்காக நீங்க தந்து இந்த ஃப்ரண்ட் வேலையெல்லாம் கம்ப்ளீட்டா நம்ம ஒரு கிரவுண்டை ஏற்படுத்த, அங்கெல்லாம் நம்ம கன்வென்ஷன் கூட்டு நடத்த போறோம். கிரவுண்டை ரெடி பண்ண கர்த்தருடைய பிள்ளைகள் நினைத்து பார்த்து முடியாம ஆமென் கஷ்டம், வேலை இல்லை, வருமானம் இல்லை, கொடிய தரித்திரம், அதன் மத்தியிலையும் பல ஆயிரங்களை கர்த்தருடைய நாம மகிமைக்காய் இந்த ஊழியத்துக்காக நீங்க கொடுத்து உதவி செஞ்சீங்க. வெளியில எங்களுக்கு ஒரு பெயர் இருக்கு. என்ன பேருனா வெள்ளக்கார பாஸ்டர். என்ன பாஸ்டர் சொல்லுங்க? வெள்ளக்கார பாஸ்டர். அடுத்து வெளிநாட்டு பாஸ்டர். உங்களுக்கு என்னப்பா வெளிநாட்டுல இருந்து வருதுன்னு சொல்லுவாங்க. இந்த சபைக்கு வருகிறவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் எங்களுக்கு இருப்பது ஒரே நாடுதான், அந்த நாட்டின் பெயர் பரலோகம். அல்லேலூயா. எனவே கர்த்தருடைய பிள்ளைகள் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய பிரயாசத்தினால் கடந்த வருஷம் ஆமென் ஊழியத்தை கட்டுவதற்கு கர்த்தர் உதவி செய்தார். எந்த அளவுக்கு நீங்க கடந்த வருஷம் ஆமென் ஒரு மனமாக, போட்டி இல்லாம, பொறாமை இல்லாம, நான் பெரிய ஆளு, நீ பெரிய ஆளு, நான் இவ்வளவு செஞ்சேன், நீ இவ்வளவு செஞ்ச, எந்த போட்டி பொறாமை எரிச்சல் பகை இல்லாம எல்லாரும் சகோதர சகோதரி தாய் பிள்ளையா ஒருமனப்பட்டு ஐக்கியப்பட்டு எல்லா காரியத்திலையும் பங்கெடுப்பதற்கான பெந்தகோஸ்தே சபையின் ஆவியை இந்த வருஷம் நம் சபையிலே கர்த்தர் ஊற்றினார். ஒரு மனதின் ஆவி. அல்லேலூயா. நான் அதை உணர்ந்த ஒரு மனதின் ஆவிய கர்த்தர் நம்ம சபையில ஊற்றி இருக்கிறார். அல்லேலூயா. ஒருவரை ஒருவர் நேசிக்க, விசாரிக்க, பழக, உதவி செய்ய இந்த காரியத்தில் நீங்க எல்லாம் சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. உங்க ஒத்துழைப்பின்படி இந்த வருஷம் ஊழியத்தை கடந்த வருஷம் வெற்றியாய் முடிக்க கர்த்தர் உதவி செய்தார். அல்லேலூயா.
அதே போல நம்முடைய கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிகள் எல்லாம் தேவ கிருபையினால் சிறப்பாக பிள்ளைகள் நடத்தினீங்க. நன்றி. ஆமென். நம்முடைய நிகழ்ச்சியில கலந்து கொண்ட பிள்ளைகளுக்கான பரிசு பொருட்கள் வருகிற ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு நாங்கள் அதை கொடுப்போம். பரிசு வாங்குவதற்காக நம்முடைய தம்பி டேனியல் அதற்கான ஆமென் ஒரு சிறிய தொகை தந்திருக்காங்க. ஆமென். இந்த இன்னைக்கு கொடுக்கலாம் நினைச்சு இன்னும் அது போதாது, இன்னும் கொஞ்சம் தொகை தேவை. மொத்தமாக அதை நாம் வாங்கி வருகிற ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி செய்த பிள்ளைகளுக்கு அந்த பரிசு பொருட்களை நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். ஆயத்தமா வாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவ கிருபையினால் கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிகள் எல்லாவற்றையும் நம்முடைய பிள்ளைகள் சிறப்பாக நடத்துறீங்க, அதற்காக நன்றி சொல்லுகிறேன். நல்ல நாடகம் நிகழ்ச்சி. அதுல பாத்தீங்கன்னா இப்ப யூடியூப்ல முதல் இடத்துல இருக்கிற நிகழ்ச்சி என்ன தெரியுமா? முதல் முதல் இடத்துல கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபது, நேத்து பார்த்தேன் முன்னூத்தி எழுபது, இப்ப நானூறு வந்திருக்கும் நினைக்கிறேன். முன்னூத்தி எழுபது வியூஸ் போயிருக்கு. முதல் இடத்துல நிக்கிற நிகழ்ச்சி தாமு ஆமேன் அவர்கள் அவங்க அரங்கேற்றின நிகழ்ச்சி. அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அது முதலிடம் வகித்திருக்கிறது. மக்கள் பார்வையில் அது முதலிடம் வகித்திருக்கிறது. எல்லாருமே எல்லாருடைய நிகழ்ச்சியும் யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். வியூஸ் வந்து கொண்டே இருக்கு. நிறைய பேர் பார்க்கிறாங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எனவே இந்த வருஷம் மிக சிறப்பாக எல்லா நிகழ்ச்சிகளையும் எங்களுக்கு தொகுத்து வழங்கின சபை பிள்ளைகளுக்கு நன்றி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அல்லேலூயா. பாஸ்டர் நன்றியோட முடிக்கிறீங்களா? கைத்தட்டோட முடிக்கிறீங்களா? நிச்சயம் முடிக்க மாட்டேன். என்ன ஆனாலும் சரி, வர்ற ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு கிஃப்ட் கண்டிப்பா நாங்க தருவோம். இதெல்லாம் விசுவாசம். இங்க இருந்து வர்றதெல்லாம் என்னது? விசுவாசம். மீதி எல்லாம் அவர் பார்த்துக் கொள்ளுவார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அந்த நிகழ்ச்சிகளை நமக்கு ஆமென் ஏற்பாடு செய்து இரவு பகலாக உமைக்கும் ரஞ்சித் குடும்பத்திற்கு நன்றி சொல்லணும். வேலை அன்னைக்கு வேலைக்கு போனா ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பளம். சில வேலையெல்லாம் விட்டுட்டு, அவசர வேலையெல்லாம் விட்டுட்டு இரவு பகல் பல நேரங்கள் வந்து பிள்ளைகளை எல்லாம் கூப்பிட்டு பிள்ளைகளை எல்லாம் ஒருங்கிணைச்சு அந்த நிகழ்ச்சிகளை ஆயத்தப்படுத்தின அருமையான நம்முடைய சண்டே ஸ்கூல் ஊழியத்தை பொறுப்படுத்தி நடத்துகிற ரஞ்சித் கிருபா குடும்பத்திற்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். ஏனென்றா நிறைய வேலைகள் இருக்கும், பிள்ளைங்களை பார்க்கணும். அதை நடுவுல இந்த வருஷம் சிறப்பாக சில நேரம் பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப சேட்டை பண்றாங்க. தம்பிமாரெல்லாம் கொலைப்படி, ஒருத்தனை கூப்பிட்டா இன்னொருத்தன் அங்க போவான், ஒருத்தனை கூப்பிட்டா அவன் அங்க போவான். ஒரு பக்கம் ஒருத்தனை பார்த்தா அந்த சுடுகாடு பக்கம் போறான், ஒருத்தனை பார்த்தா டீ கடை இந்த கடை பக்கம் போறான். எல்லாரையும் கூப்பிட்டு எடுத்து அந்த இடத்துல வச்சு அது ரொம்ப கஷ்டம். அவைகளை நமக்கு ஒருங்கிணைச்சு தந்ததற்காய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரிக்கிறேன். அல்லேலூயா.
அதே போல தேவநாம மகிமைக்காய் கடந்த வருஷங்கள் நம்முடைய வெளி ஊழியங்களை கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதித்தார். பல இடங்களிலே கர்த்தருடைய வார்த்தையை அறிவிப்பதற்கு தேவன் கிருபை தந்தார். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாம் உங்களுடைய ஜெபங்கள், உங்கள் ஒத்துழைப்புகள், அதற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். அல்லேலூயா, ஆமென். நான் வெளியிடங்களுக்கு ஊழியத்துக்கு சென்ற போது சரி பாஸ்டர் இல்லை அப்படின்னு இல்லாம எல்லாரும் ஆராதனைகள் மற்ற காரியங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்து ஆமென் ஸ்தோத்திரம் செயல்பட்ட எல்லா பிள்ளைகளுக்கும் நன்றிகளை வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அல்லேலூயா. சரீர ரீதியாகவும் ஆலோசனை ரீதியாகவும் பணங்கள் ரீதியாகவும் எல்லா விதத்திலும் உதவி செய்த எல்லா பிள்ளைகளுக்கும் நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். எப்படி கடந்த வருஷத்துல ஆமென் ஸ்தோத்திரம் இந்த காரியத்திலெல்லாம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நடத்தினீர்களோ அதே போல இந்த வருஷமும் தேவ கிருபையினால் தாங்கி நடத்துவீங்க என்பதை நான் விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். எனவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புதிய திட்டங்கள் வகுத்திருக்கிறோம். மரக்காணம் தாலுகா ஐம்பத்தி ஆறு வில்லேஜ் ஐம்பத்தி ஆறு கிராமம் முழுவதும் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். அல்லேலூயா. அதாவது நம்முடைய டார்கெட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிகிறதுக்குள்ள ஐம்பத்தி ஆறு கிராமத்திற்கும் இந்த சபை உள்ள செல்ல வேண்டும், சுவிசேஷம் அறிவிக்கணும், ஆத்மா ஆதாயம் பண்ணணும். அதுதான் இந்த வருஷத்தினுடைய நம்முடைய ஏம், நம்முடைய குறிக்கோள், நம்முடைய டார்கெட். அதுதான். நிறைய டார்கெட்டை சொல்லி குழப்பக்கூடாது. ஒன்னே ஒண்ணுதான் இந்த வருஷம் ஒரே ஒரு குறிக்கோள், ஐம்பத்தாறு கிராமத்திற்கு இயேசு ஜீவிக்கிறார் என்கிற சுவிசேஷத்தை கொண்டு போவதற்காக தொடர்ந்து உழைப்போம், ஒத்துழைப்போம், செயல்படுவோம். அதற்கேற்ற பாக்கியத்தை நன்மையை கர்த்தர் தருவாராக. கடந்த வருஷத்தில் ஒருவேளை உங்களை திட்டியிருக்கலாம், உங்களை கண்டித்திருக்கலாம், உங்களை கோபப்படுத்தி இருக்கலாம். அவன் என்ன பாஸ்டர் இப்படி திட்டுறாரு பேசுறாரு, நிறைய காரியங்கள் இங்கிருந்து வந்தது. உங்களை திட்டி, உங்களை கண்டித்து, உங்களை கோபப்படுத்தி உங்க இருதயங்கள் காயமடைந்திருக்கலாம். எல்லாம் மறந்து எல்லாம் மறைஞ்சிருக்கும்னு விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா, ஆமென். இந்த இடத்திலிருந்து வேகப்பட்டோம் கோபப்பட்டோம் உங்களை திட்டி ஆமென் கோபப்படுகிறதெல்லாம் எல்லாம் உங்களுடைய நன்மைக்காக. உங்க மேல அன்பு பாசம் கரிசனை இருப்பதினால் நம்ம ஒழுக்கமுள்ள பிள்ளைகளால் நம்ம இந்த இடத்துல சமுதாயத்தில் வாழணும் என்பதற்காய் கர்த்தர் நம்மளை எச்சரித்து கண்டித்தார். அதை எல்லாவற்றுக்கும் கோபிக்காம மனம் கோணாம எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படிந்து ஒத்துழைப்பு கொடுத்த நம்முடைய எச்சரிப்பின் சத்தம் விசுவாச குடும்பங்கள் அனைவருக்கும் நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். மற்ற நம்முடைய அக்கௌண்ட்ஸ் விவரம், வரவு செலவு இன்னும் ஒரே ஒரு டைம் நமக்கு வருகிற திருவிருந்து ஆராதனையிலே அறிவிக்கப்படும். அதற்கு பிறகு நோட்டீஸ் போர்டு போடப்படும். இதில் பார்த்து ஆமேன் அறிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து மேற்கொண்ட அறிவிப்புகள் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது ஆண்டவன்.